இன்றைக்கி வந்து aadi kummayam பண்ண போகிறோம் வெள்ளிக்கிழமைக்கு.
ஆமாம், ஜெனரலாகவே வந்து இந்த ஆடி மாதத்துல வந்து தேங்காய், பாசிப்பருப்பு, வெல்லம், வந்து இஞ்சி எல்லாம் நிறைய சேர்த்துப்போம்.
ம் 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 ஆமாம்.
ஏன்னா அந்த அந்த பித்தத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு.
ம்
இது இந்த உளுத்தம் பருப்பு இதெல்லாம் அப்படின்னா லேடிஸ்க்கு வந்து அந்த இடுப்பு பலம், உடம்பு பலத்துக்கு வந்து அந்த மாதிரி இது எல்லாமே பிரசாதம் அப்படி பேஸ்ட் அப்படி தான் இருக்கும்.
ம் ம் ம்
ஸோ அது மாதிரி ஒரு பிரசாதம் அது.
ம்
என்னன்னா உளுத்தம் பருப்பு இப்போ ஒரு நல்லா ஒரு அழாக்கு எடுத்துட்டோம்னு வச்சுங்களேன்.
ம்
அந்த அழாக்கில் கால் அழாக்கு வந்து பைத்தம் பருப்பு, அதுக்கு கொஞ்சம் அதே மாதிரி கால் அழாக்கு வந்து பச்சரிசி.
ம் ம்
ஸோ இது எல்லாமே சேர்த்து ஒரு 1.5 டம்ளர் இருக்கும்.
ம்
இதை நல்லா வறுத்துக்கணும் சவுக்கு. அது வறுத்துக்கணும்னா நம்ம நல்லா சவுக்கு வறுத்துட்டு இருக்கோம்.
எல்லாமே தனித்தனியாக வறுத்துக்கணும். ம்
வறுத்துனது மூணுத்தையுமே இந்த ஏலக்காய், பச்சரிசி, பாசிப்பருப்பு, இந்த உளுத்தம் பருப்பை நல்லா மிக்சியில் போட்டு நம்ம நல்லா நைஸாக பவுடர் பண்ணிக்கணும்.
ம் ம்
பவுடர் சலிச்சுக்கலாம், அந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும்.
ம்
இப்போ இது வந்து இப்போ இது எவ்வளோ எடுத்துட்டு இருக்கோமோ அதுக்கு 2 பங்கு வந்து வெல்லம், 2க்கு மேலேயும் எடுத்துக்கலாம் ஸ்வீட்டை பொறுத்து.
ம்
2 கண்டிப்பாக எடுத்தால் நல்லாயிருக்கும்.
ம் ம்
ஸோ இப்போ இதெல்லாம் 1.5 அழாக்கு எடுத்திருக்கேன் இல்லையா?
ம்
ஸோ 3 அழாக்கு வந்து வெல்லம் எடுத்திருக்கேன்.
ம்
ஸோ என்ன பண்ணுவேன், இதை வறுத்து பொடி பண்ணதையும் அந்த வெல்லம் ஜலத்தை போட்டு நல்லா கலந்துன்ட்டு அப்படியே நெய்யை விட்டு விட்டு கொஞ்சம் கிண்டுவேன்.
ம் ஓ,
மேலே வந்து தாளிச்சு இது பண்ணுறதுக்கு வந்து என்னென்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் என்ன வேணால் எடுத்துக்கலாம்.
ட்ரை ஃப்ரூட்ஸ். ம்
அப்புறம் வந்து இப்போ குங்குமம் பவுடர், இது பச்சை கற்பூரம் கொஞ்சம்.
ம் ஓ, ஓகே.
ஸோ இது வந்து இன்னைக்கு பிரசாதம்.
ஸோ இது வந்து நம்ம அல்வா கன்சிஸ்டன்சியில் வரும் கும்மாயங்கிறது.
அல்வா கன்சன்ஸில் வரும் அது kummayam. இது கெட்டு போகாது, ஒரு 2 நாள் வச்சுக்கலாம் அந்த மாதிரி இது.
ம் ம்
ஸோ இது பண்ணிவிட்டு நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம்.
ம்
விளக்கு பூஜையிலேருந்து சரி, இல்லை அந்த வந்து வெள்ளிக்கிழமைனா வந்து தாயாரை நினைக்கிறது வந்து அவ்வளோ வந்து கொடுப்பா.
ம் ஆமாம் ஆமாம்.
ஸோ ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வந்து நான் வந்து உங்கள்கிட்ட கொஷின் கேட்டு தாயாரை பற்றி நீங்கள் பதில் சொல்கிறத.
ஓகே.
ஸோ இன்னைக்கு வந்து என்ன கேட்கலாம்னு நினச்சுன்னா, ஸ்லோகம் சொல்லும்போது சமுத்திர தனயாம் அப்படின்னு ஒன்று வரும், ஒரு அஷ்டோத்திரத்தில் வரும்.
ம் ம் ஓகே.
ஸோ மீன் டைம் இதெல்லாம் பொடி நல்லா நைஸாக பொடி பண்ணி சலிச்சுக்கிறேன்.
ம். ஸோ இதெல்லாம் வறுத்துண்டாச்சு, இப்போ பொடி பண்ணிக்கிறோம்.
உளுத்தம்பருப்பு, பாசிப்பருப்பு, அரிசி, ஏலக்காய் பொடி பண்ணிக்கிறேன்.
ம் ம்
நல்லா நைஸாக அரைச்சுட்டேன். மாவு பார்த்து இருக்கணும்.
ம்
அதே மாதிரி கொஞ்சம் வெல்லத்தையும் போட்டுன்றேன்.
ம்
அரிசி பருப்புலாம் எடுத்துட்டுருக்கோம் இல்லையா, அந்த ஒரு கிளாஸ் வந்து ஜலம்.
ஆமாம். ம்
இது மாதிரி எல்லாத்தையும் நல்லா கட்டி இல்லாமல் கலந்துன்றேன்.
ம் நெய் விட்டு விட்டு கிண்டணும்.
ஆமாம், இந்த நெய்யை விட்டு விட்டு கொஞ்சம் கெட்டியாக அளவுக்கு கிண்டணும். இந்த பச்சை கற்பூரம், இந்த குங்கும பவுடர் இது போட்டேன், குங்கும பவுடர்.
ம்
அப்புறம் எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸும் அதையும் போட்டுருவேன்.
ம் ஆயிடுச்சுல.
aadi kummayam வந்து இதுக்கு வந்து கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கல்லுப்பு வாங்கணும்.
ம் ம் ம்
இந்த கல்லுப்பு கொஞ்சம் வச்சுட்டு தேங்காய் உடைக்கிறது வந்து சப்போஸ் எதுவும் பிரசாதம்லாம் பண்ண முடியாட்ட கூட தேங்காய் உடைக்கிறது வந்து ஆமாம்.
ம் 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 பரிபூர்ண பலன், கடல் போல் வந்து அருள் கொடுப்பான்.
ஓ
அந்த கதையை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன திருநாமம் பார்க்க போகிறோன்னா, லக்ஷ்மி அஷ்டோத்திரத்தில் சமுத்திரத்தனையா அப்படின்னு ஒரு பேர் உண்டு மகாலட்சுமிக்கு.
ம் ம் ஆமாம்.
க்ஷீரோத சம்பவா அப்படின்னு ஒரு பேர் உண்டு.
ம் ம்
சமுத்திரத்தனையான்னு ஒன்று. க்ஷீரம் அப்படின்னா பாற்கடல், சமுத்திரம் அப்படின்னா நம்ம உப்பு கடல், எல்லா கடலும்.
ம் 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 ம்
Samudra Tanaya அப்படின்னா கடல் மகள், இல்லைன்னா அலை மகள் அப்படின்னு பேர் வந்து. திருப்பாவையில் வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை அப்படிம்பா ஆண்டாள். வங்கக்கடல் அப்படின்னா என்னது? எல்லாரும் வந்து வங்காள விரிகுடா அப்படிம்பா.
ஆமா, வங்காள விரிகுடா, அதான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
Bay of Bengal. அது வந்து வங்காள விரிகுடா தான். அது வங்கக்கடல் டிவிலெல்லாம் சொல்லுவாங்க, வங்கக்கடல்ல வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்துருது அப்படிம்பா. வங்கக்கடல்னா அது கிடையாது, அது வந்து வங்காள விரிகுடா, பே ஆஃப் பெங்கால் தான். வங்கக்கடல் ஆண்டாள் சொல்ற வங்கக்கடல் அப்படிங்கிறது நம்ம திருப்பாவையில் பார்த்துருக்கோம். வங்கம் அப்படின்னா ரெண்டு அர்த்தம் உண்டு. ஒன்று வந்து கப்பல், இன்னொன்று வந்து அலை. கப்பல் அப்படின்னா பெருமாள் வந்து நமக்கு வந்து கப்பல். ஒரு பிறவியிலிருந்து இன்னொரு பிறவிக்கு நம்மளை வந்து கடத்துபவர், அதனால கப்பல் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ராமாயணத்துல பார்த்துருக்கோம், குகன் வந்து லக்ஷ்மணன் சொன்னானா, நமக்குள்ள என்ன தட்சணை அப்படின்னு ராமனை பார்த்து சொல்றாரு. ராமன் வந்து கேட்குறான், என்னை வந்து அந்த கரையிலேருந்து இந்த கரையில கொண்டு வந்துட்டியே, உனக்கு என்ன தட்சணை வேணும் அப்படின்னு கேட்கிறார் ராமன். நம்ம ரெண்டு பேரும் ஒரே தொழில் பண்றவா, நமக்குள்ள என்ன அப்படின்னு கேட்குறான். அப்போ லக்ஷ்மணன் கோவம் வருது, என் அண்ணன் எப்பேற்பட்ட பரமாத்மா, நீயும் அவரும் ஒன்னா. அப்போ குகன் சொல்றான், இக்கரையிலேருந்து அக்கறைக்கு சேர்க்கறது என்னோட தொழில். அதே மாதிரி பெருமாளுக்கும் வந்து ஒரு பிறவியிலேருந்து இன்னொரு பிறவிக்கு நம்மளை கடத்துபவர், அந்த தொழில் பண்றவர் பெருமாள், அதனால அப்படின்னு குகன் சொன்னானாம். அதனால பெருமாளுக்கு வந்து கப்பல்னு பேர். வங்கக்கடல் அப்படின்னா அந்த கப்பல் சயனிச்சிருக்கிற பார்க்கடல், திருப்பாற்கடல், அந்த வங்கக்கடல் ஆண்டாள் சொன்னது. இன்னொன்னு வந்து அந்த வங்கத்துக்கு வந்து அலை அப்படின்னு பேர்.
அலை.
அலை. சமுத்திரராஜன்கிட்ட வேண்டிண்டு திருப்புல்லானியில தர்ப சயனிச்சிருக்கான் ராமன். 3 நாள் சமுத்திரராஜன்கிட்ட அனுமதி கேட்டுண்டு பாலம் அமைக்கணும். அப்போ அந்த அலையெல்லாம் வந்து அப்படி எட்டி பாக்குறதான், கரையில தர்பையில சஞ்சுன்னு இருக்கான் ராமன், மேல எட்டி பாக்குறதான். எட்டி பார்த்துட்டு திருப்பி உள்ள போறது. உள்ள போனா பார்க்கடல்ல கீழே ஒரு பெருமாள், ஆதிசேஷன் மேல பார்க்கடல்ல படுக்கிற மாதிரி சயனிச்சு நிற்கிற மாதிரி கீழே ஒரு பெருமாள், மேல பாக்குறது கீழே பாக்குறது, மேல பாக்குறது கீழே பாக்குறது, அதான் அலையம். அன்னைக்கு ஆரம்பிச்ச அலை இன்னைக்கு வரைக்கும் ஓயவே இல்லையா. அந்த அலைக்கு எப்பவுமே வந்து ஒரு குழப்பம் இருக்குமா. கரையில பாக்குற இந்த ராமன் தான் பெருமாளா, இல்ல நம்ம கீழே பாக்குறோமே அந்த பெருமாள் தான் இந்த ராமனா, ரெண்டும் ஒன்னா அப்படின்னு எட்டி எட்டி பாக்குறதா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வங்கம் அப்படின்னா அலை அப்படின்னு அர்த்தம். திருப்பாற்கடல்ல பெருமாள் வந்து கடையும் போது அதுல இருந்து மகாலட்சுமி வந்தா கல்யாணம் பண்ணிட்டார். அதே மாதிரி எல்லா கடலையும், இது வந்து திருப்பாற்கடல் மட்டும் கிடையாது. ஏன்னா திருப்பாற்கடல் வந்து நம்ம போய் பார்க்க முடியாது. நித்திய சூரிகளும் தேவர்களும் வந்து பார்க்குற இடம் அது திருப்பாற்கடல்.
நம்ம பார்க்குற நம்மளை மாதிரி சாமானியம் பட்டவாளும் பார்க்கணுமா இல்லையா?
ம்.
அதனால எல்லா கடலை கடையும் போது அங்கிருந்து மகாலட்சுமி வந்துடுவான்.
ம். ம்.
அதோடைய உருவகம் தான் சென்னையில போனோம்னா அங்க வந்து பெசன்ட் நகர் பீச்சில் அஷ்டலட்சுமி இருப்பான்.
ம். ம். ம்.
அதே பக்கம் மும்பை போனோம்னு வச்சுக்கோ, அரபிக்கடல், அரேபியன் சி, அங்க போனோம்னா மகாலட்சுமி இருப்பான்.
ம். ஆமா.
எல்லா கடலும் கடைஞ்சாலும் அங்கிருந்து மகாலட்சுமி வருவான் அப்படிங்கிற ஒரு சூக்ஷ்மம் தான் அந்த கடலோர மகாலட்சுமி.
ம். ம். ம்.
பெசன்ட் நகர்ல போனா அஷ்டலட்சுமி இருப்பான்.
ம். ம்.
அந்த வங்கக்கடல் அப்படிங்கிறது வந்து வங்காள விரிகுடான்னு எடுத்துக்கலாம்.
ம்.
எந்த விதமான சமுத்திரமா இருந்தாலும் சரி, அந்த உப்பு கடல்ல இருந்தும் வர்றவ மகாலட்சுமி.
ம். ம்.
அதனாலதான் உப்பை வந்து நம்ம மகாலட்சுமியா பாவிக்கிறோம் நம்ம.
ம். ம்.
சமுத்திர தனையா, சமுத்திரம் அப்படின்னா கடல், உப்பு கடல், இல்ல பார்க்கடல், எல்லா கடல்.
ம். ம். ம்.
அந்த சமுத்திர தனைய, தனையா அப்படின்னா தனையன் அப்படின்னா பையன் அர்த்தம், தனையா அப்படின்னா பொண்ணுன்னு அர்த்தம், மகள் அப்படின்னு அர்த்தம்.
ம். ம். ம்.
சமுத்திர தனையா அப்படின்னா சமுத்திர அலை மகள், இல்ல கடல் மகள் அப்படின்னு அர்த்தம் சமுத்திர தனையா.
பண்ணு. ம். ம்.
இது அதே லக்ஷ்மி அஷ்டோத்திரத்துல வந்து க்ஷீரோத சம்பவா அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
அது வந்து பார்க்கடல்ல இருந்து தோன்றியவள் அப்படின்னு அர்த்தம். அது வந்து பர்டிகுலரா பார்க்கடல், திருப்பாற்கடல்ல சொல்றது.
ஓ. ம்.
திருப்பாற்கடலை கடையும் போது அதுல இருந்து மகாலட்சுமி வந்தா அப்படிங்கிற திருநாமம் அது.
ம். ம்.
இது வந்து சமுத்திர தனையா அப்படிங்கிறது வந்து எந்த கடலா இருந்தாலும் சரி, அதுல இருந்து தோன்றியவள் நமக்கு வந்து அனுகிரகம் எப்படி பண்ணுவா?
ம். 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 கடல் பண்ண.
கடல் மாதிரி பண்ணுவா நமக்கு.
ம்.
சமுத்திர தனையை நமக அப்படின்னு சொன்னா அப்புறம் சமுத்திர தனையை நமக அப்படின்னு எல்லாம் சேர்ந்து சொன்னோம்னா நமக்கு வந்து கடல் மாதிரி அனுகிரகம் பண்ணுவா தாயார்.
ம். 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 ஆமாப்பா. நல்லா இருந்தது.
அந்த
ம். தாயார் எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணணும் அப்படி.
ஆமாம், அதான் நம்ம வெள்ளிக்கிழமை தாயாரை நினச்சிக்கணும்.
ம். ம். ம்.
உப்பு வாங்கணும்.
ம்.
உப்புக்கும் தாயாருக்கும் நிறைய சம்பந்தம் உண்டு, கடலுக்கும் தாயாருக்கும் நிறைய சம்பந்தம் உண்டு.
ம். ஓ.
சமுத்திர தனையை நமக அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் போகிறோம்.
ம். சூப்பர்.
என்ன?
ரொம்ப நன்றி.
Okay, thank you.
Thank you.